யாழில் இராணுவ புலனாய்வு பிரிவினரால் 220 கிலோகிராம் போதைப்பொருள் மீட்பு. கொழும்பு துறைமுக சர்ச்சை, சிவப்பு முத்திரை கொள்கலன்கள் தொடர்பில் மேலதிக ஆய்வு. கருணாவை பிரித்த அரசியல்வாதியால் சீர்குலைந்த தமிழ் தேசிய அரசியல். சஜித் நாமல் கூட்டணியை கடுமையாக விமர்சித்த அனுர. ஏர் இந்தியா விமான விபத்தின் மொத்த இறப்பு எண்ணிக்கை அறிவிப்பு. ஈரான் மீது சரமாரி தாக்குதல், பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்தை சிதைத்த இஸ்ரேல். வரி குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். மூன்று நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள ஈரான். ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கையர்களுடன் ஜனாதிபதி அனுர சந்திப்பு. இனி விரிவான செய்திகள். யாழில் இராணுவ புலனாய்வு பிரிவினரால் 220 கிலோகிராம் போதைப்பொருள் மீட்பு. யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி பகுதியில் 220 கிலோகிராம் கஞ்சாவுடன் படகு ஒன்றும் வெளியிணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இராணுவ புலனாய்வுத்துறை மற்றும் சிறப்பு அதிரடிப்படை இணைந்து இன்று அதிகாலையில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே கஞ்சாவுடன் குறித்த பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இலங்கை இராணுவ புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கடல் மார்க்கமாக கொண்டு வந்த கஞ்சா 220 கிலோகிராமை இறக்கிக் கொண்டிருந்த போது இராணுவ புலனாய்வுத்துறையும் சிறப்பு அதிரடிப்படையினரும் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றிருக்கின்றனர். எனினும் 220 கிலோகிராம் கஞ்சாவும் படகும் அதன் வெளியிணைப்பு இயந்திரமும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. கைப்பற்றப்பட்ட 220 கிலோகிராம் கஞ்சாவையும் படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் என்பவற்றையும் பருத்தித்துறை போலீசாரிடம் ஒப்படைக்க சிறப்பு அதிரடிப்படை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. கருணாவை பிரித்த அரசியல்வாதியால் சீர்குலைந்த தமிழ் தேசிய அரசியல். தமிழ் தேசிய பரப்பிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட தரப்புடன் அதிகாரத்துக்காக கூட்டு சேர்வது சாக்கடை அரசியலாகும் என கடற்றொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் சாவகச்சேரியில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், நாம் வாக்கெடுப்பில் பங்கேற்றிருந்தால் இங்குள்ள தமிழ் கட்சிகளின் கனவு சிதைக்கப்படும், மனக்கோட்டை மண்கோட்டையாக மாறிவிடும் என்பதை சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இங்கு யார் ஆட்சி செய்தாலும் அந்த ஆட்சிக்கு நாம் உதவியாக இருப்போம். ஏனெனில் மக்களுக்கு சேவை செய்வது எமது முதன்மை நோக்கமாகும். உள்ளூராட்சி சபைகளூடாக மக்களுக்கு கிடைக்கப்பெறும் சேவைகள் சரியாக சென்றடைய வேண்டும். அதற்காக எமது உறுப்பினர்கள் தீவிரமாக செயல்படுவார்கள். அதேபோல ஊழல் மோசடிகள் இடம்பெறும் பட்சத்தில் அவற்றை தடுத்து நிறுத்துவதற்கும் எமது உறுப்பினர்கள் முன்னிற்பார்கள் என தெரிவித்திருக்கின்றார். வரி குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். இந்த ஆண்டு விதிக்கப்பட்ட வரிகளில் எந்த குறைப்பையும் செய்ய வேண்டாம் என்று சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்துக்கு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. மின்சார கட்டணங்களில் 15% அதிகரிப்பு மற்றும் தொடர்புடைய அரசாங்க வருவாய் இலக்குகளை அடைவது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகள் மற்றும் அரசாங்க அதிகாரிகளுக்கு இடையே சமீபத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இது தெரிவிக்கப்பட்டதாக மூத்த அரசாங்க அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார்.
விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் இலங்கையுடன் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு நடத்திய மூன்றாவது மதிப்பாய்வு பிப்ரவரி 28ஆம் தேதி அன்று நிறைவடைந்திருக்கின்றது. அதன்படி இலங்கைக்கு நான்காவது கடன் தவணையாக 334 மில்லியன் அமெரிக்க டாலர்களை விடுவிக்க சர்வதேச நாணய நிதியம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. இந்த கடன் வசதியின் கீழ் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு 1.3 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் நிதி உதவியை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மூன்று நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள ஈரான். அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்சுக்கும் ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானிய தாக்குதல்களுக்கு மத்தியில் இஸ்ரேலை பாதுகாக்க மூன்று நாடுகளும் நடவடிக்கை எடுத்தால் மூன்று நாடுகளுக்கு சொந்தமான பிராந்தியத்தில் அமைந்துள்ள கப்பல் மற்றும் இராணுவ தளங்களை குறிவைத்து தாக்குதல்களை நடத்துவோம் என்றும் ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இதற்கிடையில் ஈரானில் உள்ள ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு இலக்கையும் தாக்குவோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் சூளுரைத்திருக்கின்றார். அதே நேரம் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இதுவரை நடத்திய தாக்குதல்களில் 20 ஈரானிய இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் இன்று நடைபெறவிருந்த ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையேயான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் ரத்து செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தைகளில் மத்தியஸ்தராக இருக்கும் ஓமானிய வெளியுறவு அமைச்சர் பத்ர் அபு சயீத் ஞாயிற்றுக்கிழமை மஸ்கத்தில் நடைபெறவிருந்த ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தைகள் நடைபெறாது என எக்ஸ் கணக்கில் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் இந்த விடயத்தில் கருத்து தெரிவித்த ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அமெரிக்காவுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தை நடத்துவதை நியாயப்படுத்த முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானை அணுசக்தி ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளுமாறும் இல்லையெனில் எதிர்காலத்தில் மேலும் சிக்கல் ஏற்படக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை அமெரிக்காவும் ஈரானும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் ஓமானில் மத்தியஸ்தத்தில் 5 சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. 323 கொள்கலன் சர்ச்சை மேலும் ஆய்வுக்கு அழைப்பு. கொழும்பு துறைமுகத்திலிருந்து 2 நாட்களில் சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதை விசாரிக்க நியமிக்கப்பட்ட அரசாங்க குழு சிவப்பு முத்திரை என்று குறிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் மேலும் ஆய்வுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றது. அத்துடன் ஆய்வு இல்லாமல் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட வேண்டிய பல அவசர பரிந்துரைகளை அந்த குழு வழங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. சுமார் 4 மாதங்கள் நீடித்த விசாரணைக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஒப்படைப்பதற்காக குழுவின் அறிக்கை நிதியமைச்சிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. 2021க்கு முன்னர் சிவப்பு என்று பெயரிடப்பட்ட கொள்கலன்களுக்கு கட்டாய சுங்க ஆய்வு தேவைப்பட்டது. செம்மஞ்சள் என்று பெயரிடப்பட்டிருந்தால் அவை ஆய்வு செய்யப்பட வேண்டும். பச்சை என்று பெயரிடப்பட்டிருந்தால் ஆய்வு இல்லாமல் அவற்றை வெளியேற்ற முடியும் என்று குழுவின் அறிக்கை குறிப்பிடுகிறது. இருப்பினும் சுங்க ஆய்வின்றி வெளியேற்றப்பட்ட 323 கொள்கலன்களில் சிவப்பு என்று குறிக்கப்பட்டவையும் அடங்கியிருந்தன என்றும் குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
சஜித் நாமல் கூட்டணியை கடுமையாக விமர்சித்த அனுர. இலங்கையை சிறந்த நாடாக மாற்றுவதை பிரதான நோக்கமாக கொண்டு நாட்டு மக்களின் ஒன்றுபட்ட விருப்பத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கப்பட்டது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கை மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்த எதிர்பார்ப்புகளை எந்த வகையிலும் சிதைக்க அனுமதிக்கப் போவதில்லை என்று அவர் உறுதியாக குறிப்பிட்டுள்ளார். ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் தற்பொழுது நிறுவப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் முதல் முறையாக மக்களின் விருப்பமும் ஆட்சியாளர்களின் விருப்பமும் உள்ள ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது என்று அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். முற்போக்கான அரசியல் முயற்சிகளுக்கு மத்தியில் ஏனைய விரோத குழுக்கள் தங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றுபட முடியும் என்றாலும் அவர்களின் ஒற்றுமை தேசிய நலனிலிருந்து அல்ல, மாறாக அவர்களின் சொந்த ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை மறைக்கும் விருப்பத்திலிருந்து உருவாகின்றது என்பதை மறந்துவிடக் கூடாது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் முதன்முறையாக இந்த தீவிர அரசியல் பிளவு இன்று உருவாகி வருகின்றது. முற்போக்கான மற்றும் நல்ல அரசியல் பணிகளுடன் முன்னேறும் போது எதிரெதிர் விரோத குழுக்கள் ஒன்றுபட தங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைக்கின்றன. வேறு முகாம்களில் உள்ள திஸ்ஸ அத்தநாயக்க, தலதா மற்றும் சாகர காரியவசம் ஆகியோர் ஒரே முகாமில் கூடியிருக்கின்றனர். வேறு எதற்காகவும் அல்ல, அவர்களின் கடந்த கால ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை பாதுகாக்கவே அவர்கள் கூடியிருக்கின்றனர். அரசியல் ரீதியாக பார்த்தால் சஜித் பிரேமதாச மற்றும் நாமல் ராஜபக்ச இடையே கூட்டணி நாமலுக்கும் சஜித்துக்கும் தீங்கு விளைவிக்கும் ஒன்றாகவே இருக்கும். ஆனால் அவர்கள் பிரிந்து இருப்பது எந்த வகையிலும் பாதகமாக இருக்கும் என்று நம்புகிறார்கள். எனவே அவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றுபட விரும்புகின்றார்கள். இதற்காக தங்களுக்கு இடையே உள்ள நீண்டகால அரசியல் முரணை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். குறுகிய காலத்தில் இந்த குறிப்பிட்ட தருணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஒன்றுபடுவது அவர்களின் சொந்த அரசியல் உயிர்வாழ்வுக்கு அவசியம் என்று அவர்கள் நம்புகிறார்கள். எனினும் அவர்கள் என்ன செய்தாலும் அவர்கள் ஊழல் நிறைந்த தனிநபர்களாகவே அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் குற்றவாளிகளுக்கு எதிராக எந்த ஒரு விசாரணையையும் குறைமதிப்புக்கு உட்படுத்த அரசாங்கம் அனுமதிக்காது. இது தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய கட்டளை என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மீது சரமாரி தாக்குதல், பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்தை சிதைத்த இஸ்ரேல். இஸ்ரேலிய விமானப்படை ஈரானின் தலைநகரான தெஹ்ரானுக்கு அருகே உள்ள சஹ்ரான் எண்ணெய் கிடங்கை குண்டு வீசி தாக்கியிருக்கின்றது. இதனை ஈரானிய ஊடகங்கள் மற்றும் எண்ணெய் அமைச்சகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. ஈரானின் எண்ணெய் அமைச்சக செய்தி நிறுவனத்தின்படி தாக்குதலில் இலக்காக்கப்பட்ட கிடங்கில் எரிபொருள் அளவு அதிகமாக இல்லாததால் நிலைமை முழுமையாக கட்டுப்பாட்டில் உள்ளது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை தெஹ்ரானில் தெற்கு பகுதியிலுள்ள மற்றொரு எரிபொருள் கிடங்கு மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக எண்ணெய் அமைச்சகம் மேலும் தெரிவித்திருக்கின்றது.
இந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தனது எக்ஸ் கணக்கில் தெஹ்ரான் எரிகிறது என பதிவிட்டிருக்கின்றார். இதேவேளை இதற்கு முன்னதாகவே அவர் அலி கமேனி தொடர்ந்து இஸ்ரேல் மக்கள் மீது ஏவுகணைகள் மூலம் தாக்கினால் தெஹ்ரான் எரியும் என எச்சரித்திருந்தார். இதனிடையே ஈரானின் தெற்கு பகுதியிலுள்ள புசர் மாகாணத்தில் சவுத் பார்ஸ் எரிவாயு தளத்தையும் இஸ்ரேல் தாக்கியதாக ஈரானிய ஊடகங்கள் முன்பே செய்தி வெளியிட்டிருந்தன. இதேவேளை இஸ்ரேல் தெஹ்ரானில் உள்ள ஈரான் பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. தாக்குதலில் அந்த அமைச்சகத்தின் ஒரு கட்டிடம் சிறிதளவு சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் ஈரான் பாதுகாப்பு அமைச்சகம் இதுவரை எந்தவிதமான பதிலும் வெளியிடவில்லை. இந்தியா விமான விபத்தின் மொத்த இறப்பு எண்ணிக்கை அறிவிப்பு. இந்தியாவின் அகமதாபாத்தில் ஏற்பட்ட விமான விபத்தில் குறைந்தது 279 பேர் இறந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது 2014ஆம் ஆண்டுக்கு பின்னர் உலகின் மிக மோசமான விமான பேரழிவாக கருதப்படுகின்றது. விபத்தின் பின்னர் மொத்தம் 279 உடலங்கள் அல்லது உடற்பாகங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. விமானம் விபத்துக்குள்ளான போது அதிலிருந்த பயணிகள், பணியாளர்கள் மற்றும் தரையில் கொல்லப்பட்டவர்களின் உடலங்களே அவை என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னதாக ஏர் இந்தியா விமானம் 171 கடந்த வியாழக்கிழமை பிற்பகல் 1:39 மணிக்கு லண்டனில் கேட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்ட ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது.